பகவான்களுக்கும் குருமார்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த ஜோதிடக் கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கிக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன விஷயந்தான். அதாவது நம்ம போன பிறவி எப்படி எடுத்தோமோ, எந்த பிறவி அந்த அப்போ எப்போ இறந்தமோ அது சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்தில் தான் இப்போ பிறந்திருப்போம். எந்த நட்சத்திரத்தில் நம்ம இறந்தமோ அது சம்பந்தப்பட்ட நட்சத்திரத்தில் தான் இந்த பிறவியில் நாம் பிறந்திருப்போங்கிறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு விதி, அது மட்டும் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. அதாவது ஃபஸ்ட்டு லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடம், அந்த எட்டாம் இடத்துக்கு மறுபடியும் ஏழாம் இடம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு லக்னத்துக்கு ஆறாம் இடமா வரும். உங்கள் லக்னம் எதுவோ அதுக்கு ஆறாம் இடத்துல என்ன நட்சத்திரங்கள் இருக்கோ அந்த நட்சத்திரங்கள்ல நீங்கள் பிறந்திருப்பீங்க ஒன்று. இல்லைன்னா அதில் நிற்கக்கூடிய கிரகங்கள் என்னவோ அந்த நட்சத்திர சாரத்தில் தான் ஒவ்வொருத்தரும் பிறந்திருப்போம். செக் பண்ணி பார்த்துக்குங்க, 99% சரியாக வரும். இது வந்து இப்போ சொன்னதில்லை, 1936 சந்திரகாவியம் அப்படிங்கிற புக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது இது. அதே மாதிரி திருமணமே இல்லை அப்படிங்கிறதுக்கு நம்ம சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள இடைப்பட்ட வித்தியாசத்தை சொல்கிறோம். இதுவும் அந்த புக்கில் தான் சொல்லப்பட்டிருக்கு. வேற எந்த புக்கிலையும் சொன்ன மாதிரி தெரியலன்னு நான் தேடிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா இது நிறைய மீட்டிங்கில் நான் சொல்லியிருக்கேன், இந்த டிகிரி வித்தியாசம் திருமணம் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தேன் நான். பட் ஆனால் நான் ஒருத்தர் சொன்னதை கேட்டு தான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ இது எங்கே இருக்குன்னு பார்க்குறப்ப அந்த 1936 இதுவும் கொழும்புலேருந்து ரிலீஸ் ஆனது தான் இந்த புக்கு. அது ஒரு வகையில் எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் கிடச்சிது. இந்த மாதிரி அப்போவே எல்லாமே சொல்லி வச்சுருக்காங்க அவ்வளோ வருடங்களுக்கு முன்னால். இதை ஒன்றொன்னையுமே நம்ம வந்து கவனித்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம யூஸ்வலாக நம்ம சொல்லுவோம், ஒருத்தர் வீடு ஜாதகத்தை பார்த்தோன்னா ஒருத்தரோட வீடு எங்கே இருக்குது, எப்படி இருக்கும், எந்த தெருவில் இருக்கும், எந்த திசையை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்த்தோன்னா அதில் தான் சொல்லியிருக்கான். என்ன சொல்கிறாங்கன்னா, ராகு இருக்கிறது எந்த திசைக்கு உண்டான வீடு, அது வந்து ரோடாக இருக்கும். இப்போ ராகு தெற்கு வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா தெற்கு வடக்கு ரோடு தான் அவங்க குடியிருக்கிற வீடாக இருக்கும்.
அவங்க தலைவாசல் பார்த்தீங்கன்னா வடக்கு இந்த கிழக்கு மேற்கு உள்ள தலைவாசல் வீட்டில் குடியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் அதில் சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய விதிகள். அது மாதிரி நம்ம இப்போ ஐயா நம்ம சோமசுந்தர ஐயா பேசினப்போ திருமண பொருத்தத்தை பற்றி இந்த வேதையை பற்றி சொல்லிட்டு இருந்தார். இதுதான் வந்து இந்த கோள்களின் கோலாட்டத்தில் வந்து பிரித்து எடுத்து பாசகன் வேதகன் இந்த சப்ஜெக்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த கோள்களின் கோலாட்டத்தில் கொடுத்துருக்கூடிய இந்த சமாச்சாரமும் அந்த 1936 எழுதப்பட்ட சந்திரகாவியம் புக்கில் இருக்கு. சூரியனுக்கு சுக்கிரன் வேதகன், அதாவது குருவுக்கு சூரியன் வேதகன், சுக்கிரனுக்கு சனிக்கு சுக்கிரன் வேதகன், இது எல்லாமே அப்பவே சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன். இதெல்லாம் திருமண பொருத்தத்தில் ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். இந்த வேதகனை மட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவர் ஐயா சொன்ன மாதிரி அவங்க வாழ்க்கையே தடமாறி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் திசாபுத்தின்னு போகிறப்போ இந்த நடக்கக்கூடிய திசாபுத்தி வந்து ஒருத்தருக்கு கெடுதல் செய்யும்னா கூட இந்த வேதகன் எதிரடியில் வந்து நின்றுட்டார் அப்படின்னா எதிரில் அதில் நல்லது தான் நடக்கும், அவர் தீமை செய்ய விடமாட்டார். இந்த மாதிரி எதிரடை நட்சத்திரங்கள் நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். அந்த எதிரடை நட்சத்திரங்கள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இப்போ சூரியனுக்கு எடுத்துட்டா 12 நட்சத்திரம் இருக்குது எதிரடையில். இதில் சூரியன் சாரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா 12 நட்சத்திரம் எதிரடையில் வரும். அந்த திசா புத்தி பார்க்குறப்போ இந்த சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் அதிகமான கஷ்டங்கள் இருக்கும் வாழ்க்கையில். அதே மாதிரி நான் இப்போ ஒரு இது பிஹெச்டிக்காக ஒரு இது எழுதிட்டு இருக்கேன். 50 வயசுக்கு மேலே ஆகியும் திருமணம் ஆகாத ஜாதகங்கள் அப்படின்னு எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 90% இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்கள் தான் இருக்குது. நானும் எல்லா ஜாதகத்துக்கும் 25 ஜாதகத்துக்கு பலன் எழுதியிருக்கேன். நான் 25 ஜாதகத்தில் 20 ஜாதகம் உடைப்பட்ட நட்சத்திரங்கள் தான் திருமணம் ஆகாமல் நிறையா இருக்குது. செவ்வாய், குரு, சூரியன் இவங்களது தான் நிறைய ஜாதகம் 50 வயசுக்கு மேலே ஆகியும் கல்யாணமே ஆகாமல் இருக்கக்கூடிய ஜாதகங்களாக இருக்குது. இதெல்லாம் ப்ரூஃப். ஏன்னா நம்ம வந்து ஜாதகத்தை வச்சு தான் பலன் எழுதுகிறோம். அப்போ அந்த நட்சத்திரங்கள் மட்டும் இப்போ நம்ம நார்மலாகவே சொல்லக்கூடியது என்னென்னா உடைப்பட்ட நட்சத்திரங்கள் திருமணத்தில் பிரச்சனையை கொடுக்குன்னு தான் சொல்கிறோம். ஆனால் திருமணமே ஆகாமல் போகிறதுக்கும் அதே 90% அந்த நட்சத்திரங்களே காரணமாக இருக்குது.
அது மாதிரி திருமண பொருத்தம் பார்க்குறப்போ ஏன் கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகுதுங்கிற பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ உபயலக்கணங்களுக்கு எல்லாமே ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வர்றார். இந்த பாதகாதிபதியாக வர்றதா இந்த உபயலக்கணக்காரர்களுக்கு அவங்களுக்குள்ள எப்பவுமே பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணமாக இருந்தால் ஏழாம் அதிபதி மிதுன லக்கணம் வரும். யூஸ்வலாகவே குருவும் புதனும் பகைன்னு சொல்லுவோம். அவங்களுக்குள்ளெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு டைவர்ஸ் வரைக்குமே கொண்டு போயிடுது அது. அதனால் அந்த சேர்க்கிறப்போ இதையும் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ சரலக்கணத்துக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதினு சொல்கிறோம். ஆனால் 11ஆம் அதிபதி தான் நமக்கு லாபஸ்தான அதிபதியும் அவர் தானே. அவரே போய் எப்படி பாதகம் பண்ணார்னா அவங்க எப்படி வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க? ஆனால் பாதகாதிபதியும் எல்லா நேரத்திலையும் பாதகத்தை செய்ய மாட்டார். எப்படி அப்படின்னா, அந்த பாதகாதிபதி போய் தர்ம திரிகோணம், அதாவது 1, 5, 9 உட்கார்ந்துட்டாருன்னா அவரால் பாதகத்தை செய்ய முடியாது, கெடுக்கவும் முடியாது, நல்லதும் செய்ய மாட்டார். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் அவர் போய் உட்காருவார். ஆனால் நம்ம பாதகாதிபதியை பார்த்த உடனே இது பாதகம் நடந்துரும் அப்படிங்கிற கொள்கைக்கும் நம்ம போயிடக்கூடாது. அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்தோம்னா அந்த பாதகாதிபதி எங்கெங்கெல்லாம் நன்மை செய்வார். இப்போ பாதகாதிபதி போய் 6, 8, 12 உட்காந்துட்டார், அங்கே மறைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த இடத்துலையும் பெருசாக பாதகம் ஒன்றும் நடந்துராது. அதையும் நீங்கள் கவனித்து பார்க்கலாம். இந்த திருமண பொருத்தத்துக்கு மட்டும்தான் நம்ம இது எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. திருமண பொருத்தத்தில் வந்து நமக்கு பாதகாதிபதி உபயலக்கணத்துக்கு பாதகாதிபதியை பார்த்தே ஆகணும். பார்த்தா தான் அந்த திருமணம் நல்ல முறையில் கொண்டு போக முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எதிரடை நட்சத்திரங்கள்னு நம்ம ஒரு கான்செப்டுக்கு போயிட்டோம்னாவே பெரிய ஒரு எதிரடை நட்சத்திரங்களுக்கு போயிட்டோம்னாவே ரொம்ப மைன்யூட்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியும். அதாவது ஜோதிடம் ஒரு கிரகம் இப்போ இந்த நிலையில் இருக்கு, இதை செய்யும், செய்யலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த எதிரடை நட்சத்திரங்களும் பராசர முறையில் வந்தது தான். அதை பிரித்து எடுத்து கொடுத்தவர் தயானந்த சரஸ்வதி சாமிகள். அதை பார்த்தீங்கன்னா இது வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு, ஒரு செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் எதிரடை நட்சத்திரங்களை தெரிஞ்சிருக்கிறது நல்லது. இந்த செயல் நடக்குமா நடக்காதா? நம்ம என்ன சொல்லுவோம், நடக்கலாம், இந்த கிரகம் இங்கே இருக்குது, இது வந்து உங்களுக்கு 6ல் போய் மறைஞ்சிருச்சு, நடக்கிறது சிரமம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த எதிரடை நட்சத்திரங்களில் போயிட்டீங்கன்னா இது நடக்கும் நடக்காதுன்னு ஒரு முற்றுப்புள்ளியே வைக்க முடியும். அந்த அளவுக்கு அந்த எதிரடை நட்சத்திரங்கள் நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த பாசகன் வேதகன் சமாச்சாரத்தை முழுசாக நீங்கள் வந்து திருமண பொருத்தத்துக்கு கொண்டு போயிடணும். திருமண பொருத்தம், தொழில், ஒருத்தர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம் அப்படின்னா கூட அவங்களால நமக்கு நன்மை நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கு நம்ம அந்த பாசகன் வேதகன் பாசகாதிபதிகள்னே தனியாக கோள்களின் கோலாட்டம் புக்கில் படித்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எல்லாமே கொடுத்துருப்பார் அவர். ஆனால் இது எங்கேருந்து எடுக்கப்பட்டதுன்னா பராசரத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். அதில் இல்லாமல் எதுவுமே வரல. நம்ம திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், 2 11ஆம் அதிபதிகள் சம்பந்தப்பட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு இரண்டாம் திருமணம் உண்டு. இது வந்து 100க்கு 100 உண்மை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாதகாதிபதி போய் 2ல் உட்காந்துடுறான், அவனுக்கு லைஃப்பில் திருமணம் எத்தனை ஆனாலும் அவனுக்கு நிற்காது. ஏன்னா குடும்பமே அமையாது. பாதகாதிபதி போய் 2ல் உட்காந்துட்டாருன்னா குடும்பம் அமையவே வாய்ப்பு கிடையாது. இப்போ அப்படி இருக்கிறப்போ இவங்க என்ன, நம்ம அந்த பாதகாதிபதியெல்லாம் கவனமாக பார்த்தே தான் தீரணும். பாதகாதிபதி போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அந்த இடத்துல லாபம் வருமா? வராது. அப்போ நம்ம க்ளீனாக சொல்லணும், நீ சொந்த தொழில் செய்யாத, வேலைக்கு போ, வேலைக்கு போகிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கும் அப்படிங்கிறத க்ளீனாக சொல்லணும். அங்கே கூட முழுசாக சம்பளம் வாங்க மாட்டான் அவன். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தான் கொண்டு போய் விடாது. இப்போ நம்ம ஒவ்வொருக்குமே சொல்கிறோம். நம்ம இப்போ சிரலக்கணத்துக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி, பாக்கியாதிபதியும் அவர் தான், பாதகாதிபதியும் அவர் தான். அப்போ பாக்கியத்தை செய்ய மாட்டாரா அப்படின்னா எப்படி செய்யாமல் போவார்? அவர் இருக்கக்கூடிய இடம்தான் முக்கியம். அவர் வந்து நட்சத்திரம் எதில் நிற்கிறார் அதையும் கவனிக்கணும். அது சாதக நட்சத்திரம் நிற்கிறாரா இல்லை அவருக்கு ஆகாத நட்சத்திரம் நிற்கிறாரான்னு பார்க்கணும். ஆகாத நட்சத்திரம் நின்னாலோ இல்லை 6 8 12 மறைஞ்சாலோ இல்லை 1 5 9 போய் தர்ம திரிகோணத்தில் உட்கார்ந்துட்டாலுமே அவரால் பாதகத்தை செய்ய முடியாது. இதையும் கவனித்து நம்ம பலன் எடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ 9ஆம் அதிபதி பாகிஸ்தான் அதிபதி பாதகாதிபதி போய் 7ல் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுங்க ஸ்திரலக்கணத்துக்கு, அப்போ என்ன பண்ண முடியும்? அப்பவும் பிரச்சனை தான் வரும். அதனால் இதையும் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மாசமாக இருக்காங்க, அப்போது அவங்களுக்கு குழந்தை எப்படி எந்த நட்சத்திரத்தில் பிறக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க லக்னத்துக்கு 1 5 7 9 இந்த ஸ்தானத்தில் தான் அந்த குழந்தை பிறக்கும். அந்த ஸ்தானத்தில் இருக்க நட்சத்திரங்களில் தான் அந்த குழந்தை பிறக்கும். இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த சந்திரகாவியத்தில் படிக்க படிக்க எனக்கு அப்படியே பெரிய வியப்பாக இருக்குது. 1936 சொன்னதை தான் இப்போ இன்றைக்கி நம்ம பல புத்தகங்களாக போட்டுட்ருக்கோம். அந்த புத்தகம் மொத்தமே 199 பக்கம்தான். ஆனால் அந்த புக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்தோம்னா 199 புக்கே போடலாம். அவ்வளோ விஷயங்கள் கிடைச்சிருக்கு எனக்கு. அதாவது படிக்கணும். அதாவது நம்ம வந்து ஒரு பழக்கத்தை வளர்த்திக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், புக்கை வாங்கிட்டு போகிறோம், வாங்கிட்டோன்னு கூட வீட்டில் வச்சுக்கிறோம். தினம் ஒரு 10 பக்கம் காலையில் வந்து சொன்னேன், ஒரு 10 பக்கம் படித்தா போதும், எல்லா புக்கையும் படிச்சிடலாம். அவ்வளோ சமாச்சாரங்கள் புக்கில் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அது மூல நூல்கள், இதெல்லாம் ரொம்ப பழங்காலத்து மூல நூல்கள்னு சொல்லுவோம். தொல்லியர் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. கொழும்புலேருந்து அந்த புஸ்தகம் வெளியிட்டிருக்காங்க. அது பாருங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம் அப்படின்னு நம்ம போகிறப்போ நம்ம பார்க்குற என்ன பார்க்குறோம், ரச்சி பொருத்தம் பார்க்குறோம். ரைட், ரச்சி பொருத்தம் வேணும். ஆனால் வசிய பொருத்தம் வேணுமானா வசிய பொருத்தம் தேவையே இல்லை. வசிய பொருத்தம் எதுக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வசிய பொருத்தம் பார்க்குறோம். ஆனால் இந்த வசிய பொருத்தம் சந்தேகத்தையும் உருவாக்கும். ஒரு கணவன் போய் வெளியே போயிட்டு வரேன்னு போயிட்டு 2-3 மணி நேரம் கழிச்சு வந்தால் எங்கே போனேன் அப்படின்னு பிரச்சனை தான் வரும். அதே மாதிரி மனைவி வெளியே போனாலும் புருஷனுக்கு சந்தேகம் வரும். அதனால் வசிய பொருத்தம் இருந்தே ஆகணும்னு யாரும் திருமண பொருத்தத்தில் பார்க்காதீங்க, அது தேவையே இல்லை. நமக்கு தேவையான தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், இந்த 4 பொருத்தம் இருந்தால் போதும். மிச்சத்தை எல்லாமே வந்து நீங்கள் ஜாதக கட்டத்தில் தான் பார்த்துக்கணும். அவங்களுடைய 7ஆம் அதிபதி எங்கே இருக்கார், இவருக்கு 7ஆம் அதிபதி எங்கே இருக்கார், 2 பேரும் 6, 8, 12 வர்றாங்களா? ஆண் ஜாதகத்தில் உள்ள 7ஆம் அதிபதியும் பெண் ஜாதகத்தில் உள்ள 7ஆம் அதிபதியும் 6, 8, 12 வரக்கூடாது. வந்தாலும் அவங்களுக்குள்ள பிரச்சனை தான் போயிட்டு இருக்கும். இதையும் நீங்கள் கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இவருக்கு ஆண் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதிக்கு அவங்க ஜாதகத்தில் போய் அது அவங்களுக்கு பாதகாதிபதியாக உட்கார்ந்து இருந்ததுன்னா அதுவும் பிரச்சனை தான் பண்ணும். திருமண பொருத்தம் சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுறோம், நிறையா பேர் 10 பொருத்தம் பார்த்துட்டு 8 பொருத்தம் இருக்குது கல்யாணம் பண்ணலான்னு சொல்கிறோம். இதெல்லாம் இந்த காலத்தில் ஒத்து வரவே ஒத்து வராது. ஏன்னா இன்றைக்கி வந்து கல்யாணம் பண்ணுறதே 20 வயசு 25 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணுறோம். இப்போ பழங்காலத்தெல்லாம் பார்த்தா ஒரு பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணால் உடனே கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ வந்து பெரியவங்களோட சப்போர்ட் நிறைய போயிட்டு இருந்தது. ஜாதகத்துக்கு கூட முக்கியத்துவம் கொடுக்கல யாரும். சொந்தமாக மாமனா கொடு அப்படின்னு கொடுத்துருந்த காலம். பெரியவங்கெல்லாம் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வந்தாலும் அவங்களால சமாளிக்க முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை. இன்றைக்கி 2 பேரும் சம்பாதிக்கிறாங்க, 2 பேருமே ஈகோ பார்க்குறாங்க.
அதனால் ஜாதகத்தை வந்து கரெக்டாக முழு மூச்சோட, அதாவது முழு மூச்சோடனா முழு கவனம் செலுத்தி அந்த ஜாதகத்தை பார்த்து இது பலன் சொன்னால் மட்டும்தான் நடக்கக்கூடிய திருமணங்கள் நீண்ட காலத்துக்கு நிலைக்கும். இல்லைன்னா நிலைக்கிறதுக்கு வழி இல்லை. அதை பார்த்துக்குங்க. நம்ம இந்த திருமணம் லேட் ஆகுதுங்கிறதுக்கு நம்ம நிறையா காரணங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அந்த காரணத்தில் இந்த டிகிரி வித்தியாசங்கிறத நீங்கள் மெயினாக பாருங்கள். எவ்வளோ பேர் பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. 35 டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் உள்ள வித்தியாசம் 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் ஆகும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே 38 39 போயிடுச்சுன்னா அவங்க ரெண்டாம் தாரமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 45 டச் பண்ணிச்சுன்னா திருமணமே கிடையாதுங்கிறத நீங்கள் தைரியமாக அடித்து சொல்லலாம். இதையும் நீங்கள் கவனித்து பார்த்துருங்க. ஒவ்வொரு விஷயத்துக்குமே நாம் ஒரு காரியத்துக்கு எடுக்க போகிறப்போ மாமியாருக்கும் அந்த வரக்கூடிய மருமகளுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடம் தான் மாமியார் ஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ நம்ம அதையும் பார்க்கணும். வேற மருமகள் வந்து ஒத்து போவாளா மாமியாருக்கு, இப்போ அந்த இடமும் நல்லா இருந்தால் அந்த பொண்ணு கூட்டு குடும்பமாக வாழ்ந்துருவா. அதையும் கவனிக்கணும் நம்ம. அதே 3ஆம் இடம் மாமனார் ஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த 3ஆம் இடமும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் கூட்டு குடும்பம் நிலைக்கும். நம்ம ஒவ்வொன்றையும் எடுத்து பார்க்குறப்போ நம்ம ராகு இருக்கிற இடத்துல ராகு இருக்கக்கூடாது. இப்போ ஆண் ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்கோ அதே இடத்துல பெண் ஜாதகத்தில் ராகு கேது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். கரெக்ட். இது மாதிரி பார்த்துடுறோம ஒழிய நம்ம 3ஆம் இடத்தையோ 10ஆம் இடத்தையோ யாருமே கவனிக்கிறது இல்லை. அந்த பொருத்தம் இருக்கா, 7ஆம் இடம் நல்லா இருக்கா, லக்னம் 6 8 12 வரலையா, இல்லை இது ராசி 6 8 12 வரலையா, இதைத்தான் நம்ம நோட் பண்ணுறோம ஒழிய எல்லாத்தையுமே பார்த்து செஞ்சோம்னா அந்த திருமண வாழ்க்கை அவ்வளோ சூப்பராக ஒவ்வொருத்தருக்கும் அமையும். அதை நீங்கள் கவனித்து பார்த்துக்கலாம். அதை விட்டு பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே பேசுகிறப்போ சொல்கிறது எதிரடை நட்சத்திரங்கள் தான். 12 நட்சத்திரங்கள் சூரியனுக்கு இருந்தாலும் அது வந்து 12 இந்த திசா புத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த 12 நட்சத்திரமும் வரும் எதிரடையில் வருமில்ல. ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒவ்வொரு நட்சத்திரங்கள் எதிரடையில் வந்தே தீரும். அந்த அந்த திசையில் அந்த எதிரடை நட்சத்திரம் உள்ளே வர்றப்போ இது தீயது, அதாவது நல்லது செய்யக்கூடிய திசா புத்தியாக இருந்ததுன்னா அது நல்லது செய்ய விடாது. அதே கெட்டது செய்யக்கூடிய திசா புத்தியாக இருந்தால் கெட்டது செய்யாது, நல்லது செய்ய விடாது, கெட்டது செய்ய விடாது. அது அந்த மாதிரி அதுக்கு நீங்கள் கவனிக்கணும். அதே வந்து நம்ம சந்திரனுக்கு எடுத்துட்டோம்னா 7 தான் வரும். சந்திரன் சாரத்தில் பிறந்தவங்களுக்கு 7 நட்சத்திரங்கள் எதிரடையில் வரும்.
இப்போ அது கூட பரவாயில்லைன்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் பொருத்தம் பார்க்குறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பொருத்தம் பார்க்கணும். அதே மாதிரி ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு இன்னொருத்தரோட ஜென்ம நட்சத்திரம் எதிரடையில் வராமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டைவர்ஸ் ஆகும், 100%. அதிலெல்லாம் மாற்றமே கிடையாது. இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துருவாங்க அப்படிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை. அதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி, ஒருத்தரோட ஏழாம் அதிபதி நட்சத்திரம் என்ன சாரம் என்ன இருக்கோ அந்த சாரத்துக்கு எதிரடியும் இன்னொருத்தரோட ஏழாம் அதிபதி நட்சத்திரம் எதிரடியில் வரக்கூடாது. அதாவது மாப்பிள்ளைக்கு பெண்ணுதும் வரக்கூடாது, பெண்ணுக்கு மாப்பிள்ளை தான் வரக்கூடாது. ரெண்டு பக்கம் பார்க்கணும். மாப்பிள்ளைக்கு எதிரடியில் பெண் நட்சத்திரம் வரல அப்படிங்கிறதுக்காக வேண்டி கட்டிடலான்னு கட்டிடக்கூடாது. பெண் நட்சத்திரத்துக்கு எதிரடியிலையும் மாப்பிள்ளை நட்சத்திரம் வரக்கூடாது. ஏதோ ஒன்று வந்ததுன்னா அவங்க பிரச்சனையோடு தான் வாழ்வாங்க, பிரிவினை வராதுன்னு சொல்லலாம். ஒரு நட்சத்திரம் எதிரடியில் வந்து ஒருத்தருக்கு மட்டும்தான் வருது அப்படின்னா பிரிவினை வராதுன்னு சொல்லலாம். ஆனால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை பிரச்சனையோடு தான் போயிட்டுருக்கும். ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் கேட்கவே மாட்டாங்க. இதை ஒவ்வொன்றுலையுமே நீங்கள் கவனித்து பார்க்கலாம். பிறக்கக்கூடிய குழந்தை கூட அப்பாவோட எதிரடை நட்சத்திரத்தில் பிறந்துருச்சு அப்படின்னா அப்பா பேச்சு கேட்காது. நீங்கள் அந்த மாதிரி ஜாதகம் அப்பா பேச்சு கேட்காத ஜாதகம், ஏதோ அப்பா பையன் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அப்பா பையனுக்கு ஒத்து வரலைங்கிற ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரடை நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. நம்ம அதையும் கவனிச்சு, அதை இது வந்து ரொம்ப தூரம் வேலை செய்யும். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் எடுத்து வச்சா ஒரு பலனுக்கு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது எதிரடை நட்சத்திரத்தில் வச்சிடலாம். நீங்கள் அதே மாதிரி நம்ம திருமண பொருத்தம் பார்க்குறப்போ எதிரடை நட்சத்திரங்களை கீழே கூட வச்சுக்கிட்டு பாருங்கள். இந்த மாதிரி இந்த பாசகன் வேதகன் சப்ஜெக்டையும் கூட வச்சுக்கோங்க. யாருக்கு யார் வேதகன் பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன் அப்படிங்கிறப்போ நீங்கள் எப்பவுமே விருச்சிக லக்னம், இப்போ மேச லக்னம் ரெண்டு பேர்த்துக்கும் கன்னி லக்னத்தையும் மிதுன லக்னத்தையும் எந்த காலத்துலையும் சேர்த்தக்கூடாது. இதுக்கு அதுக்கு சேர்த்தக்கூடாது, இதுக்கு சேர்த்தக்கூடாது. சேர்த்துனா அவங்களுக்குள்ள நன்மையே இருக்காது, கண்டிப்பாக பிரச்சனை தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் நேருக்கு நேர் ஆப்போசிட் அப்படியே இவங்க இந்த ரெண்டு கிரகம் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணணும். செவ்வாய்க்கு புதன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன். அதனால் இந்த கன்னி லக்னக்காரன் மிதுன லக்னக்காரரை மேசம் விருச்சிக லக்னக்காரர் கூட எப்பவுமே சேர்த்துடாதீங்க. சேர்த்துனா பிரச்சனை தான் வரும். மற்ற எந்த பொருத்தம் இருந்தாலும் சரி, 10 பொருத்தமே இருந்தாலும் சரி, இது பிரச்சனையை கொடுக்கும். அதையும் கொஞ்சம் கவனமாக எல்லாருமே கவனித்து பாருங்கள். அதனால் நம்ம ஒவ்வொரு தடவையும் நான் வந்து இதை வலியுறுத்தி சொல்கிறோம் ஒரு ஒரு மீட்டிங்லேயும். ஏன்னா இதனால் வந்து நம்ம பார்க்குற ஜாதகத்தில் டைவர்ஸ் வரைக்கும் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே எதிரடை நட்சத்திரம் வேலை செஞ்சுருக்கும். இதையும் கவனித்து பார்த்துங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.